Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் மார்கழி மாதம் முழுக்க திருவெம்பாவை பாடல்களுக்கும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களுக்கும் பொருளை உங்களோடு பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்றைய நாள் திருப்பள்ளி எழுச்சியின் ஐந்தாவது பாடல். திருப்பெருந்துறையில் அங்கு இருக்கக்கூடிய இறைவனை பற்றி மட்டுமல்லாமல், அவனுடைய பெருமையை பற்றி மட்டுமல்லாமல், அவனை எழுந்து கொள் என்று நம்ம இல்லத்துல இருக்கிற குழந்தைகளை எழுப்புவோம் இல்லையா? ஸ்கூல் டேஸ்லலாம் குழந்தைய அம்மா ஆசையாக எழுப்புவாங்க. சில சமயம்தான் கொஞ்சம் என்ன சொல்றது, தடித்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி எழுப்புவார்கள். ஆனால் நிறைய இடத்துல சின்ன குழந்தையா இருக்கும், 3-4 வயதுல அப்பதான் பள்ளி பருவத்தை ஆரம்பிக்கும் குழந்தைகளை எழுப்பும் பொழுது அம்மா வந்து கண்ணா எழுந்துக்கிறியா, ஸ்கூல் போகணும் அப்படின்னு எவ்வளோ ஆசையா எழுப்புவோம். அது மாதிரி சுவாமிகள் சிவபெருமானை எழுப்புறார். இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய நீர்நிலையின் வளமை குளிமை அதை பத்தியும் சொல்றாங்க. பொதுவாகவே மார்கழினாலே நீர்நிலைகள் எல்லாம் ரொம்பவே நிரம்பி இருக்கும் இல்லையா? ஏன்னா மழை காலத்தை தொடர்ந்து இந்த குளிர்காலம் அப்படின்றது நமக்கு வருது. அப்ப நீர்நிலைகள் நிறைந்து இருக்கும். அதிகாலை பொழுது மார்கழின்றதுனால அப்படியே குளிர்ச்சி பொருந்தியது, அப்படியே ஜில்லுன்னு இருக்கா நீரெல்லாம். இந்த இடத்தில் அவர் எழுப்புகின்றார், அந்த நீரின் வளத்தையும் பாடுகின்றார். வேற என்னெல்லாம் சொல்றார் இந்த பாடலை நாம் தெரிந்து கொள்வோமா? பூதங்கள் தோறும் நின்றாயெனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதம் கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்தே தங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடல்ல இறைவனை பஞ்சபூதமும் நீ அப்படின்றார். பூதங்கள் எல்லாம் நீ. ஐயப்பனுக்கு பூதநாயகன் என்று ஒரு பெயர் உண்டு. அதுபோல அதற்கும் முன்பே வந்த சிவபெருமான் வந்தார்னு தான் சொல்ல முடியுமே தவிர என்னைக்கு வந்தார், இதுதான் அவர் பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் கிடையாது. போக்கிலன் வரவிலன் அப்படின்னா டேட் ஆஃப் பர்த்தும் கிடையாது, டேட் ஆஃப் டெத்தும் கிடையாது. பிறவா யாக்கை பெரியோன் கோயில் அப்படின்னு சிலப்பதிகாரத்துல சிவபெருமான சொல்றாங்க. பிறவா யாக்கை பெரியோன், அவருடைய உடம்பு இன்னைக்குதான் பிறந்து வந்த உடம்பு, நம்முடைய உடம்பு போல நிலையற்றது அதெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் தானே எல்லா பூதங்களாக இருப்பான், அவனே இயற்கை. அந்த பூதங்களாக அவன் இருப்பதால தானே பஞ்சபூத தலங்கள் என்று நாமும் திரு அண்ணாமலை, திரு ஆனைக்கா, காஞ்சிபுரம், காளத்தி, சிதம்பரம்னு ஒரு தலத்தை ஒரு பூதத்திற்கு என ஒப்பிட்டு கொண்டாடுகின்றோம். பூதங்கள் அனைத்தும் நீ, இயற்கை அனைத்தும் நீ.
பிறருக்கு அரியவனாக இருப்பவன். அவ்வளவு எளிமையா தேவர்களும் பிற தெய்வங்களும் உன்னை காண முடியாது, ஆனா எங்களுக்கு நீ எளிமையா வர. எளிமையா வந்தது மட்டும் இல்லாம, உதாரணத்துக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க, பெரிய விருந்தாளி, நம்மை விட செல்வந்தர்கள்லாம் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கெல்லாம் போலையாம், நம்ம வீட்டுக்கு வராங்க, அதுவே நமக்கு பெருமை. வந்தவர்கள் நம்மை அரவணைத்து கொண்டால் அதுவும் பெருமை. ஆனா கூடவே என்ன பண்றாங்கன்னா நம்மை தூய்மைப்படுத்தி, நம் இல்லத்தை தூய்மைப்படுத்தி நம்மளை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அது இன்னும் எவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம். அப்படித்தான் சிவபெருமான் நமக்கு எளியவனாக இருந்து நம்முடைய மலங்களை எல்லாம் அறுத்து எறிந்து எங்களை ஏற்றுக்கொள் அப்படின்ற மாதிரி ஒரு விண்ணப்பத்தை வைக்கின்றார். இது எங்க நடக்குது? குளிர்ச்சியான நீர்நிலையுடைய திருப்பெருந்துறையில் இருக்கும் கருணையான இறைவனுக்கு இப்படி ஒரு விருப்பம். இந்த விருப்பத்தை நிறைவேற்ற என்னை வந்து ஏற்றுக்கொள்ள நீ என்ன செய்ய வேண்டும்? இறைவா, மன்னா, சிவபெருமானே, நீ திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றேன், இதை கேட்டு எழுந்து அருளாயே அப்படின்னு அவர் அழகாக கேட்கும் பாடல். இந்த பாடலை நாம் பாடினோம் என்றால் இறைவன் நம்முடைய விண்ணப்பத்தையும் ஏற்றுக்கொண்டு நம் இல்லம் தேடி வரும் சேவகனாக இருந்து நம்மை கோதாட்டி நமக்கான அருளை பொழிவான். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.